சரத்காலம் வந்துவிட்டது. ரஜாய்கள் வெளியே வந்துவிட்டன. ஸ்வெட்டர்கள் அணிந்துவிட்டோம். சூடு போயிடுச்சே என்று மனமும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? குளிர் அதிகரிக்கும் போது இன்னொரு விஷயமும் திடீரென அதிகரிக்கிறது. செய்தித்தாளை எடுத்துப் பாருங்கள். டிவியை ஆன் செய்யுங்கள். எங்கும் ஒரே பயங்கர செய்தி. இரவு தூங்கினார், காலை எழுந்ததே இல்லை. பார்க்கில் விழுந்து விட்டார். இது முதியவர்களுக்கு மட்டுமல்ல, இப்போது முப்பது முதல் நாற்பது வயதுடைய இளைஞர்களும் இதற்கு பலியாகிறார்கள். உங்கள் இதயமும் குளிரால் உறையுமா? உங்களுக்கு சூடாக இருக்க உதவும் உணவே குளிர்காலத்தில் எதிரியாக மாறுமா? இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன், உங்கள் தினசரி சிறிய பழக்கங்கள் எப்படி மெதுவாக உங்கள் இரத்தத்தையும் இதயத்தையும் ஆபத்தில் தள்ளுகிறது என்று. மேலும் மிக முக்கியமாக, இந்த ஆபத்தை தவிர்க்க மூன்று எளிய மாற்றங்கள் என்னவென்று. குளிரில் இரத்தம் ஏன் கெட்டியாகிறது? குளிர்காலத்தில் உடல் தானாகவே பாதுகாப்பு நிலைக்கு சென்று விடுகிறது. ஒரு தியானி குளிரில் போர்வையை இறுக்கமாக சுற்றிக் கொள்வது போல உடலும் சக்தியை உள்ளே சேமிக்கிறது. இதனால் நரம்புகள் சுருங்குகின்றன. இரத்தம் கெட்டியாக ஆரம்பிக்கிறது. இதயம் அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை வருகிறது. இதை புரிந்து கொள்ள உங்கள் சமையலறையை பாருங்கள். நெய் கோடையில் எப்படி இருக்கும்? திரவமாக எளிதாக ஓடும். ஆனால் குளிரில் அதே நெய் உறைந்து கடினமாகி விடுகிறது. அதே போலதான் உங்கள் இரத்தமும் குளிரில் உறைய ஆரம்பிக்கிறது. நரம்புகள் சுருங்கி இரத்தம் கெட்டியானால் இதயம் எவ்வளவு சிரமப்பட வேண்டும்? இதனால்தான் குளிர்காலத்தில் இரத்த அழுத்தம் உயர்கிறது. இதயத்திற்கு சுமை அதிகரிக்கிறது. குளிர்காலத்தில் உணவுதான் எதிரியாக மாறுகிறது. குளிரில் சூடான கனமான உணவுகள் மீது ஆசை அதிகரிக்கும். காலை பரோட்டா, அதோடு ஊறுகாய். பரோட்டா எதிரி இல்லை. ஆனால் அதில் அதிக எண்ணெய், அதிக உப்பு, ஊறுகாய் சேரும்போது அது உணவாக இல்லை, ஒரு சோதனையாக மாறுகிறது. ஊறுகாயில் இருக்கும் உப்பு உடலில் தண்ணீரை தடுத்து நிறுத்தும். அதனால் நரம்புகளில் அழுத்தம் அதிகரித்து இதயம் ஒரு பிரஷர் குக்கர் போல வேலை செய்யும். புத்தர் சொன்னார், மிதமான வழியே அரியான வழி. அதனால் பரோட்டா சாப்பிடலாம், ஆனால் தினமும் அல்ல. கனமான உருளைக்கிழங்கு பதிலாக லேசான காய்கறிகளை தேர்ந்தெடுக்குங்கள். ஊறுகாய் பதிலாக உப்பு இல்லாத தயிர் அல்லது மோர். மேலும் சேர்க்க வேண்டியவை: முளைத்த பாசிப்பயிறு, சாலட், ஊற வைத்த நிலக்கடலை. இவை இரத்த நாளங்களை சுத்தமாக்கும். தண்ணீர் குறைவாக குடிப்பதே பெரிய ஆபத்து. குளிரில் தாகம் குறைவாக இருக்கும். அதனால் மனிதன் நினைப்பான் தண்ணீர் தேவையில்லை. ஆனால் இதே தவறால் உடல் உள்ளே உலர ஆரம்பிக்கும். இரத்தம் மேலும் கெட்டியாகும். அதோடு ஒரு பழக்கம் வருகிறது. குளிர் வந்தால் சாயா. சாயாவுடன் என்ன வரும்? பிஸ்கட், நம்கீன், இனிப்பு. மாவும் சர்க்கரையும் இரத்தத்தை ஒட்டிக்கொள்ள செய்யும். அந்த ஒட்டுதல்தான் நாளை த்ராம்போசிஸ் அல்லது கிளாட் ஆகி ஹார்ட் அட்டாக்காக மாறும். புத்தர் சொன்னார், இன்று இனிப்பாக இருப்பது நாளை கசப்பாக மாறலாம். அதனால் சாயாவுக்கு பதிலாக கிரீன் டீ, துளசி டீ, ஜிஞ்சர் டீ.
பிஸ்கெட் பதிலாக வறுத்த கடலை. புன்னகை அளவிலான முடிவு, பெரிய பாதுகாப்பு. இரவு உணவுதான் மிக முக்கியமான காரணம். இரவில் தாமதமாக சாப்பிட்டு உடனே தூங்குவது இதயம் மீது மிகப்பெரிய தாக்கம். உணவு அதிகமாக இருந்தால் இரத்தம் வயிற்றுக்கு ஓடும். அப்போது இதயத்திற்கு இரத்தம் குறையும். அதனால்தான் பல ஹார்ட் அட்டாக்கள் காலை நேரத்தில் நடக்கின்றன. தீர்வு: இரவு உணவை ஏழு முப்பது மணிக்குள் முடிக்கவும். லேசான உணவு மட்டும். ஒரு எளிய வீட்டு மருந்து: உணவுக்குப் பிறகு சிறிய இஞ்சித் துண்டு, சிறிது வெல்லம். இது உடலுக்கு வெப்பம் தரும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். காலை பதினைந்து நிமிடம் சூரிய ஒளி. குளிரில் உடல் உறைந்துவிடும். காலை எழுந்தவுடன் பதினைந்து நிமிடம் வெயிலில் நடப்பது நரம்புகளை லேசாக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இதயத்தை பாதுகாக்கும். மேலும் முடிந்தால் காலையில் ஒரு பூண்டு பல் தண்ணீருடன் எடுத்துக்கொள்ளலாம். முடிவாக, குளிர்காலம் எதிரி அல்ல, எதிரி நம் கவனக்குறைவும் அறியாமையும் தான். உப்பு குறைப்பு, சர்க்கரை குறைப்பு, நேரத்தில் உணவு, தண்ணீர் போதுமான அளவு, சிறிது நடை, சூரிய ஒளி, இதுவே உண்மையான வாழ்க்கை சாதனை. இந்த அறிவு ஒரு உயிரை காப்பாற்றினாலும் அதுதான் மிகப்பெரிய புண்ணியம்.
மேலும் புத்த தத்துவ வீடியோக்கு Subscribe பண்ணுங்க.